தினம் ஒரு ஜபம் என்கிற ஜப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் இன்றைய நாளுக்குரிய வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் அதிகாரம் இருபத்தி எட்டு வசனம் இருபதின் முன்பகுதி உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசிர்வாதங்களை பெறுவான்

பிள்ளைகளுக்குள்ளே தாங்க அண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரை சமுதாயத்துக்குள்ளே உண்மை உள்ளவர்களாய் காணப்பட உதவி உடன் வேலை பார்க்கிறவர்களிடையே உண்மையை வெளிப்படுத்துகிறவர்களாய் காணப்பட உதவி அண்டவரை ஊழிய காரியங்களிலே கட்டளையடுங்க சுவாமி அண்டவரே உக்கு ஸ்தோத்திரம் உடைய பிள்ளைகள் ஆண்டவரை எல்லா இடத்திலேயும் உண்மை உள்ளவர்களாய் காணப்படட்டும் ஆண்டவரே எல்லாதற்றுக்கும் மேலாக ஆண்டவரே நாங்கள் வேதத்தை வாசிக்கிறதுலையும் ஜெபிக்கிறதுலயும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிறதுலையும் நீ நடை நாங்கள் உண்மை உள்ளவர்களாய் காணப்பட கத்திரங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் அருளி செய்யும்படியாக செப்பிக்கிற சுவாமி ஆமாண்டரே பொழுது ஆண்டவரே அப்பா நாங்கள் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தேவ சமூகத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்வோம் ஆண்டவரே தேவனுக்கு முன்பாக நாங்கள் உண்மையும் உத்தமமாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க சுவாமி மோசை தேவனுடைய வீட்டில் எங்கும் ஆண்டவரே உண்மை உள்ளவனா இருந்தது போல நாங்கள் எங்களுடைய வீட்டில் ஆண்டவரே ஆண்டவரே தேவனுக்கு அடுத்த காரியத்துல எல்லாவற்றிலும் உண்மை உள்ளவர்களா இருந்து ஆண்டவரே தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாங்கள் கொண்டவர்களாய் காணப்பட உதவிச்சிங்க இன்றைக்கு அந்த நல்ல கருதையை எல்லாருக்குள்ளேயும் ஊற்றும்படியாய் அந்த விடையே மக்கிஸ்தூர்ல அர்ப்பணிக்கிறோம் கத்திர அப்படியே செய்ய போறதுக்காய் ஸ்தோத்ரோம் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன்